நான் வந்து 2024 2026 டப்பிங் யூனியன் தேர்தலில் தலைவர் பொறுப்புக்கு நான் நிற்கிறேன். தலைவருக்கு வந்து திரு ராதாரவி அவர்களும் நிற்கிறாங்க. நாளைக்கு வந்து தேர்தல். இப்போ இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு எதுக்கு அப்படின்னா, தேர்தல் விதிமுறையை மீறி நான் நாமினேஷன் ஃபார்மை தேர்தல் அலுவலகத்தில் வாங்கிட்டு கீழே இறங்குறதுக்குள்ளாக சக போட்டியாளராக நிற்கக்கூடிய திரு ராதாரவி அவர்கள் எனக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்ட சம்பவத்தை நான் 2 நாட்களுக்கு முன்பதாக உங்களுக்கு வந்து நான் வந்து பத்திரிகையாளரை சந்தித்து அதை வெளியிட்டேன். அந்த செய்தி வந்து ரொம்ப பரபரப்பாக போச்சு. இப்போ டப்பிங் ஆர்டிஸ்டுக்கெல்லாம் யார் இந்த சற்குணராஜ், இவர் தலைவருக்கு நிற்கிறாரா அப்படின்னு சொல்லி என்னை வந்து ரொம்ப பரபரப்பாக ஆக்கிவிட்ட ஊடக நண்பர்களுக்கு இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஒரு சக வேட்பாளராக என்ன அவர் வந்து தேர்தலில் நிற்கக்கூடாதுன்னு சொல்றதுக்கு அவர் யார்? அவரும் ஒரு சக வேட்பாளர், நானும் ஒரு சக வேட்பாளர். அப்ப சக வேட்பாளர் நிக்கிறாங்கன்னா தேர்தலை சட்ட ரீதியாக அல்லது தேர்தலை நியாயமாக அவர் சந்திக்க வேண்டியது ஒரு தலையாய கடமை. அப்படி இருக்கிற பட்சத்துல எனக்கு வந்து கூப்பிட்டு மிரட்டல் கொடுத்து நிக்க கூடாதுன்னு சொல்லிட்டாரு. இந்த சம்பவத்தை தேர்தல் அதிகாரி அவர்களிடம் நான் ஒரு கடிதத்தை கொடுத்தேன். என்ன கடிதம்னா, அந்த கடிதத்துல நான் என்ன எழுதியிருக்கேன்னா, தேர்தல் அதிகாரி அவர்கள், டப்பிங் யூனியன் சென்னை, ஐயா வணக்கம். ஏ சற்குணராஜ் ஆகிய நான் டப்பிங் யூனியன் தேர்தலில் 2024-26 தலைவர் பொறுப்பிற்கு போட்டியிடுகின்றேன். வேட்புமனு தாக்கல் அலுவலகத்தில் வாங்கிவிட்டு கீழே வருவதற்குள் திரு ராதாரவி அவர்களிடமிருந்து இந்த எண்ணில் 9600066895 இருந்து அழைப்பு வந்தது. அதில் இந்த தேர்தலில் நான் போட்டியிடக்கூடாது என்றும் அவருக்காக தேர்தல் வேலையை செய்ய வேண்டும் என்றும் மிரட்டல் வந்தது. தேர்தல் விதி 19 படி ஒரு சக வேட்பாளரை நிற்கக்கூடாது என்று அவருடைய தரத்தையும் தாழ்த்தி என்னுடைய தரத்தையும் தாழ்த்தி பேசிய அவரை இந்த தேர்தலில் போட்டியிட அனுமதிக்க வேண்டாம். இது சட்டவிரோதமான செயலாகும். இது தேர்தல் விதிக்கு புறம்பானது. எனவே திரு ராதாரவி அவர்களை தகுதி நீக்கம், அதாவது டிஸ்குவாலிஃபை செய்யுமாறு இந்த கடிதத்தின் மூலம் கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த கடிதத்தை தேர்தல் அதிகாரிகிட்ட கொடுத்தேன். கொடுத்த தேதி வந்து 5ஆம் தேதி 5/3/2024. இன்னைக்கு தேதி 16, நாளைக்கு தேர்தல். இப்ப வரைக்கும் தேர்தல் அலுவலகத்தில் இருந்து எனக்கு எந்த விதமான பதிலும் வரலை. ஏன் வரல? அப்ப தேர்தல் அதிகாரி ஒருதலை பட்சமாக அவர் செயல்படுகிறார் என்பதுதான் எனக்கு வந்து ஒரு அச்சத்தை கொடுக்கிறது. இது நியாயமான தேர்தலா நடக்கல. அப்படி நானும் சக வேட்பாளர், அவரும் சக வேட்பாளர். இப்பொழுது அவர் என் மீது ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தால் இந்த தேர்தல் அதிகாரி என்னை அழைத்து பேசியிருப்பாரா மாட்டாரா? அல்லது என்னை டிஸ்குவாலிஃபை பண்ணியிருப்பாரா மாட்டாரா? அப்ப இங்கு பணம் விளையாடுகிறது. ஒருவரை சார்ந்து தேர்தல் அதிகாரி நடக்கிறார். இப்ப கூட தேர்தல் அதிகாரி மேல இருக்காரு. நான் போய் கேட்டு வந்தேன். உடனே எல்லாம் உங்களுக்கு பதில் தர முடியாது, it's not a court அப்படின்னு சொல்றாரு. உங்களுக்கு நாளைக்கு எல்லாருடைய குறைகளும் குற்றங்களுக்கும் நாளைக்கு உங்களுக்கு பதில் தருவோம் அப்படின்னு ரொம்ப கேஷுவலா தேர்தல் அதிகாரி ஐயா அவர்கள் சொல்கிறார். நான் என்ன சொல்றேன்னா, இதே கம்ப்ளைண்ட் எதிர் அணியில ஒரு தம்பி கமிட்டி மெம்பருக்கு நிக்கிறான், உதயராஜ்னு பேரு. அவனை முன்மொழிந்த இன்னொரு நபர் டப்பிங் ஆர்டிஸ்ட், அவரும் கமிட்டி மெம்பருக்கு நிக்கிறாரு. உதயராஜை நிறுத்தக்கூடாது என்று திட்டமிட்டு ஆப்போசிட் அணியினர் அவர்கள் அந்த உதயராஜ் தம்பியை இந்த படிவம் செல்லாது, இவர் தேர்தலில் நிற்கக்கூடாது, இவரை தகுதி நீக்கம் செய்யப்பட வேண்டும் என்று சொல்லி அந்த உதயராஜ் எதிரணியில் இருக்கக்கூடியவர்களை தேர்தலில் நிக்க விடல. அப்ப அவங்களுக்கு தேர்தல் அதிகாரி வேலை செய்யறாரு. எனக்கு நான் கடிதம் கொடுத்து 11 நாள் ஆகுது, எனக்கு இன்னும் நீதி கிடைக்கல, நீதி மறுக்கப்படுது. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, ராதாரவி அவர்கள் பயப்படுறாரு. எம் ஆர் ராதா புள்ளன் அவர் இனிமேல் சொல்லவே கூடாது. எம் ஆர் ராதா ஒரு வீரமான ஆளு, ஒரு இடதுசாரி சிந்தனை கொண்ட ஒருவர். அவருக்கு புள்ளையா பிறந்த ஒரு ராதாரவி கோழை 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 கோழைத்தனமா இருக்க போய் தான் எனக்கு பயப்படுறதுனாலதான் அவர் வந்து தேர்தலில் என்ன நிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. இது எவ்வளவு பெரிய சுத்த அயோக்கியத்தனம். இன்னொரு விஷயம், தேர்தலில் எங்களுக்கு கொடுத்துருக்க ஓட்டர் லிஸ்ட்ல போன் பண்ணி கேட்டா, தேர்தல் அப்ப வந்து நான் வந்து ஓட்டு போடுங்க, நாளைக்கு நான் நிக்கிறேன் அப்படின்னு சொன்னா, ஒரு சில பேர் என்ன சொல்றாங்க, தம்பி நாங்க வர்றோம், எங்களுக்கு எவ்வளவு காசு கொடுப்பீங்க அப்படின்னு கேட்கறாங்க. இல்லம்மா, வயசானவங்களா இருந்தா ஒரு 500 ரூபா வேணா நான் ஆட்டோவுக்கு தர்றேம்மா அப்படின்னு சொல்றேன். அதுக்கு அவங்க சொல்றாங்க, போன தடவை 1500 ரூபா கொடுத்தாங்களே ராதாரவி அணியிலேருந்து. அப்ப இவர்கள் ஓட்டுக்கு லஞ்சம் காசை கொடுத்து தான் போன தடவையும் ஜெயிச்சிருக்காங்க, அதுக்கு முந்தின தடவையும் ஜெயிச்சிருக்காங்க. இந்த தடவையும் அப்படித்தான் ஜெயிக்க போறாங்க. ஏன்னா ராதாரவி அணி அச்சத்துல இருக்காங்க ரெண்டு பக்கம். இவர் அவரை குறை சொல்ல, இந்த அணி அவங்கள குறை சொல்ல, அவங்களுக்குள்ளே அடிச்சு மல்லு கட்டி அநாகரிகமான செயல் நடந்து கொண்டிருக்கிறது. இப்ப நாளைக்கு தேர்தல் நடக்கும் பொழுது இந்த தேர்தல் நியாயமா நடக்குமா நடக்காதா அப்படின்னு எங்களுக்கு பெரும் அச்சத்துல இருக்கு. இந்த தேர்தல் நடக்குமா நடக்காதா, அப்படியே நடந்தாலும் எங்களுக்கு நியாயமா இருக்குமா, எதிரணிக்கு ஆதரவு இருக்குமா, இல்ல ராதாரவி தான் வெற்றி பெறுவாரா, பெரிய குழப்பத்துல இருக்கும். ஆனால் ராதாரவி அவர்கள் உண்மையிலேயே மிகுந்த அச்சத்தில் இருக்கிறார். ஏன்னா இந்த தேர்தல் மிக டஃப்பான ஒரு தேர்தல். எனவே இந்த பத்திரிகையாளர் சந்திப்பின் வாயிலாக இந்த செய்தியை நீங்கள் எடுத்துட்டு போகணும். இது ஊடக தர்மம் இல்லையா? இப்ப சாமானியன் எனக்கே நீதி இங்க மறுக்கப்படும் பொழுது நாளைக்கு யாருமே இங்க எலெக்ஷன்ல நிக்க முடியாம போயிடும். அடுத்து வரக்கூடிய இளைய தல டப்பிங் ஆர்டிஸ்ட்லாம் தேர்தலில் நிக்க முடியாது, பயப்படுவாங்க. அப்போ ஒருதலை பட்சமாக இந்த தேர்தல் அதிகாரி செயல்பட்டு இருக்கிறார். அவருக்கு வன்மையான கண்டனத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இனிமேலாவது தேர்தல் அதிகாரி அவர்கள் நியாயமாக வேலை செய்ய வேண்டும். கடந்த தேர்தலில் கூட அந்த கமிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு பையன் 23 பேருக்கு முன்மொழிஞ்சிருக்கான். அந்த தேர்தலில் செல்லாது என்று சொல்லி எதிரணியினர் கோர்ட்டிலே வழக்கு தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கும் இன்னும் நீதி கிடைக்கல. கடந்த முறை தேர்தலிலும் திரு ராதாரவி அவர்கள் தோற்றிருக்கிறார். இந்த தடவையும் அவர் தோற்றுத்தான் இருக்கிறார் என்னை பொறுத்த வரைக்கும். ஏனென்று சொன்னால் அவர் மிகுந்த அச்சத்தில் இருக்கிறார். எனக்கு நீதி கிடைக்கலங்க, நான் தேர்தல் அதிகாரி போய் சந்திக்கிறேன், அவர் வந்து அசால்ட்டா it's not a court அப்படின்னு பதில் சொல்றாரு. அது எப்படி சொல்லலாம்? நான் ஆதாரப்பூர்வமா வச்சிருக்கேன், என்னை கூப்பிட்டு விசாரிக்கணும்ல. நீங்க ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க, அந்த கம்ப்ளைண்ட் வந்து விசாரிக்கிறதான நியாயம். அந்த கம்ப்ளைண்டை விசாரிக்காம வேணா பாருங்க, இதை பாருங்க.
நாளைக்கு எலெக்ஷன் நடக்க போகுது, எவ்வளோ பேர் உங்களோட ஓட்டு இருக்கு? இப்போ நீங்க கொடுத்த இதுக்கும் அவர் வந்து பதில் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி நாளைக்கு தான் நிட்டாங்க. ஆனா நாளைக்கு எலெக்ஷன் ஸ்டார்ட் ஆக போகுது.
நாளை காலையில எலெக்ஷன் ஸ்டார்ட் ஆக போகுது.
எவ்வளோ பேர்?
1459 ஓட்டுக்கு மேல இருக்கு. குறைந்தபட்சம் 1200 ஓட்டு போலிங் ஆகும். இதுல யாரு முன்ன பின்ன வின் பண்ணாலும் ஒரு 50 ஓட்டு 60 ஓட்டு வித்தியாசத்துல தான் வெற்றி பெற முடியும். ஆனால் இப்ப என்ன நடக்க போகுதுன்னா, எதிரணியின் அதாவது திரு ராதாரவி அவர்கள் ஆளுகளை கூட்டம் கூட்டமாக சேர்க்க போகிறார்கள். காரணம், ஏற்கனவே யூனியன்ல 150 ஐடி கார்டு அங்க கிடக்கு. அந்த 150 ஐடி கார்டுகளை நாங்க கேட்டதுக்கு கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. எனவே பேர் இருக்கிறவன், செத்தவன், பொழைச்சவன், ஆதார் கார்டு இல்லாதவன் எல்லோருக்கும் தவறான முறையிலே ஐடி கார்டை கொடுத்து நாளைக்கு ஓட்டு போடுவதற்கான சாத்தியம் அதிகமாக இருக்குதுங்க.
ஏன்னா ஒரு விஷயம் நீங்க சொன்னீங்க, இப்போ என்னன்னா ஆக்சுவலாக வந்து எலெக்ஷன் பொறுத்த வரைக்கும் காசு வாங்கக்கூடாது, காசு கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு விஷயம் சொன்னீங்க. ஆனால் நீங்களே வந்து நான் ஒரு 500 ரூபா கொடுக்குறேன் வாங்கன்னு நீங்கள் சொல்றீங்களா, அது எந்த விதத்தில் வந்து சரியா இருக்கு?
அதாவது என்னன்னா, நல்ல கேள்வி, சரியான கேள்வி, அழுத்தமான கேள்வி, உண்மையான நெத்தியில் அடிச்ச மாதிரி கேள்வி. அந்த 500 ரூபாய் எதுக்கு நான் தர்றேன் அப்படின்னு சொன்னேன்னா, 60 வயது 70 வயதிற்கு மேற்பட்ட வயசு முதிர்ந்தவர்கள் ஆட்டோவில் வருவாங்க. ஒருவேளை தேனாம்பேட்டையில இருக்காங்க, தேனாம்பேட்டையில இருந்து இங்க விருகம்பாக்கம் இங்க வரணும்னா சராசரியா குறைந்தபட்சம் ரேபிட்டோவிலேயே நீங்க புக் பண்ணா கூட 200 ரூபா 220 ரூபா காட்டும். அப்படிங்கும்போது அவங்க வர்றதுக்கு போறதுக்கு இடையில ஒரு டீ சாப்பிட்றாங்களா, சாப்பிட்டாங்கன்னா ஒரு 500 ரூபாங்க. இதுதான் ஒழிய ஓட்டுக்கு லஞ்சமா கொடுக்கல.
ஏன் போஸ்டிங் ஓட்டுலாம் இருக்குல்ல, போஸ்ட் ஆஃபீஸ் ஓட்டுலாம் இருக்குல்ல, அதில் நீங்கள் ரெஃபர் பண்ணலாமே.
ஆமா, போஸ்டிங் ஓட்டுல ரெஃபர் பண்றது ரைட்டு தாங்க. ஒரு வயசானவங்க இங்க போஸ்ட் ஆஃபீஸ், இங்க வயசானவங்க ஒரு தேனாம்பேட்டையிலயோ ஒரு கே நகர்லயோ அண்ணா நகர்லயோ இருப்பாங்க, தாம்பரத்துலயோ இருப்பாங்க.
போஸ்ட் ஆஃபீஸ்
அவங்க நேர்ல வரணும், இந்த எலெக்ஷனை பார்க்கணும், நம்ம பிள்ளைங்க நடத்துறாங்களே சரி இதை பார்த்துட்டு போலாம்னு நினைக்கிறவங்களை எப்படி அவங்க போஸ்டல் ஓட்டு பண்ண முடியும்? ஸோ அவங்களுக்கு நான் கூட எதுக்காக கேட்டேன்னா, நான் ஃபோன் பண்ணி ஒவ்வொரு லிஸ்ட்லாம் கேட்கும் பொழுது, அம்மா அம்மா வயசாயிடுச்சுப்பா, நாங்களாம் வந்து என்னப்பா ஓட்டு போட்டுக்கிட்டு அப்படின்னு கேட்குறாங்க. அப்ப நான் சொன்னேன், அம்மா வயசாயிடுச்சுன்னா பரவாயில்ல, ஒரு ஆட்டோ கூட பிடிச்சி வாங்கம்மா, அதுக்கு என்ன செலவோ நான் அதை தந்துடுறேன் அப்படின்னு சொல்றேன். அப்ப எவ்வளவு தருவீங்க? என்னால முடிஞ்சது ஒரு 500 ரூபா நான் தரேம்மா செலவுக்கு அப்படின்னு. அவங்க போன தடவைலாம் 1500 ரூபா 1000 ரூபா கொடுத்தாங்களே அப்படின்னு கேட்குறாங்க. அப்ப போன தடவை கொடுக்கப்பட்டு இருக்கு, கொடுக்கப்பட்டு தான் அந்த ஓட்டை வாங்கியிருக்காங்க, அப்படி ஜெயிச்சிருக்காங்க. அதே மாதிரி இந்த தடவையும் நிறைய பேருக்கு பணத்தை கொடுத்துருக்காங்க. ஆமா, நிறைய யூனியன்ல நான் மெம்பர்ல நிறைய சேர்க்கப்பட்டிருக்காங்க. ஒரே ஒரு விஷயங்க, இந்த தடவை மிகப்பெரிய வலுவான அணி, எதிரணி ராதாரபெனி நானும் கூட இருக்கிறதுனால தேர்தல் களம் மிக வலுவா இருக்கு. ஆனா அவங்க என்ன பறைசாட்டுறாங்க, நாங்க தான் ஜெயிப்போம், நாங்க தான் ஜெயிப்போம், the king is back back அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்களே பயத்தை காட்டாம சிரிச்சுக்கிட்டு மழுப்பிக்கிட்டு இருக்காங்க. நாளைக்கு ஒருவேளை இந்த தேர்தல் நடந்துச்சுன்னா கூட இது வந்து அநாகரிகமான அல்லது அத்துமீறிய சட்ட விதிமுறையை மீறிய ஒரு தேர்தலாக தான் இருக்கும். நியாயமான தேர்தலாக இது நடக்காது. அப்படி நியாயமான தேர்தலாக இது நடக்கும் நடந்துருச்சுன்னா நான் கொடுத்த கம்ப்ளைண்ட்டுக்கு இப்போ வரைக்கும் எனக்கு ரிப்ளை வரல. ஏன் தேர்தல் அதிகாரி அவர்கள் எனக்கு பதில் கொடுக்கவில்லை? என்ன காரணம்?
அப்போ தேர்தல் அதிகாரி வந்து ஒரு பட்சம் இது நிலையை நின்று வந்து சப்போர்ட் பண்ணுறாருன்றீங்களா?
அதுல எந்த விதமான மாற்றமும் இல்ல. தேர்தல் அதிகாரி ஒருதலை பட்சமாகத்தான் செயல்படுகிறார். அதுக்கு தான் முன்னாடியே ஒரு விளக்கம் சொன்னேன்ல, கமிட்டியில எதிரணியில நிக்கிற உதயராஜ் தம்பி அதே கமிட்டியில நிக்கிற ஒரு பையன் மாத்தி கையெழுத்து போட்டதுக்காக அவங்க வந்து இந்த வேட்பாளர் மனு செல்லாது அப்படின்னு சொல்லி அவனை நிராகரிச்சுட்டாங்க. அந்த பையன் கண்ணீரோட வந்துட்டான், ஐயோ நான் நிக்கணுமே, நான் நின்று இருந்தா ஒரு 100 ஓட்டுக்கு மேல வாங்கி நாங்க ஜெயிச்சிருப்பேன் அப்படின்னா. அப்ப அவனுக்கு ஒரு நீதி, எனக்கு ஒரு நீதியா?
என்ன விஜய் அவர்களுக்கு வந்து நாங்கள் தான் சந்தா கட்டணும் ராதாரவி அணி சொன்னாங்க. ஸோ ஒருவேளை விஜய் அவர்கள்லாம் வரதுக்கான வாய்ப்பு இருக்குமா? விஜய் அவர்கள்லாம் வர வைப்பாங்களா? இல்லை அந்த ஓட்டையும் நீங்கள் சொல்ற மாதிரி போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா?
ஏங்க இப்ப நீங்க கேட்டது கேள்வி, இதுக்கு ஏற்கனவே 2 நாளைக்கு முன்னாடியே நான் பத்திரிகையாளர் சந்திச்சு சொல்லிட்டேன். ஒரு 150-200 கோடி பணம் வாங்கக்கூடிய ஒரு நடிகர் இன்றைக்கு வந்து ஒரு கட்சியினுடைய தலைவர் ஒரு 250 ரூபா சந்தா கெட்டலைன்னா இது எவ்வளவு பெரிய அவமானம். இதை யாருக்கு அவமானம்? இது இளைய தளபதி விஜய் அவர்களுக்கு தான் அவமானம். இந்த அவமானத்தை உண்டு பண்ணது யாரு? இந்த ராதாரவி அணியும் அவருடைய நிர்வாகிகளும் தான். ஒரு 250 ரூபா கட்டலைன்னா நீங்க வந்து ஒரு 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 மெசேஜ் பண்ணிருக்கலாம், ஒரு போன் பண்ணிருக்கலாம். ஏன் அவர் வந்து கட்ட மாட்டாரா? இல்ல அவர் வந்து கொடுத்துருக்க மாட்டாரா? அப்ப விஜய் அவர்கள் இந்த தேர்தலுக்கு வந்து ஓட்டு போடணும்னு நினைச்சிருந்தா கூட இந்த வார்த்தை கடினமாகி மன உளைச்சலுக்கு அவர் ஆளாக்கப்பட்டிருப்பார். ஏன்னா இது இப்ப பேசு பொருளாகி போச்சு. அதனால நிச்சயமா இளைய தளபதி விஜய் வர மாட்டாரு. அதே மாதிரி சூர்யா அவர்களும் வர மாதிரி தான் இருந்தாரு. அவரு இப்ப நீ வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவரை வந்து லைவ் மெம்பர் போட்டுன்னு சொல்லிட்டு அவருக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை, அதனால வந்து காழ்ப்புணர்ச்சி உண்டாகி இப்ப சூர்யாவும் வர்ற மாதிரி இல்லை. ஏன்னா இதுல வந்து பெரிய பெரிய நடிகர்கள் இருக்காங்க. சிம்பு இருக்கா, ஏற்கனவே நான் பத்திரிகையாளர் சந்திப்புல சொல்லியிருக்கேன். அவங்களாம் வரணும்னு நினைச்சா கூட இவங்க 2 பேரும் ராதாரவி அணியும் எதிரணியும் அடித்து மல்லுக்கட்டு கொண்டிருப்பதனால் அவர்கள் ஒருவேளை இங்கு வந்தாலும் பிரச்சனையாகிவிடும் என்று கருத்தில் கொண்டு பெரிய பெரிய நடிகர்கள் வருவதற்கு வாய்ப்பு இல்லைங்க.
ஆனா ஒருவேளை
ஆனா உச்சகட்ட நடிகர்களுக்கு வந்து எல்லாருமே வந்து சந்தா கட்டுறாங்க, அவங்க சைடு சந்தா கட்டுறாங்க. சின்மயி ஒருத்தர் இருக்காங்க, சரிங்களா?
ஆமா ஆமா,
அவங்களுக்கு வந்து சந்தா கட்டுறதுக்கு ஆள் அவங்களே கட்டுறேன்னு சொல்றாங்க. ஆனா அவங்கள வந்து நிராகரிச்சுட்டே இருக்காங்க. ராதாரவி ஆப்போசிட் டீம் வந்து நாங்க ஜெயிச்சா சின்மையை வந்து ஆட் பண்ணுவோன்றாங்க. ராதாரவி டீம் வந்து
சின்மயி கதை என்ன? சின்மையோட நிலைமை என்னவா இருக்கும்?
சின்மையோட நிலைமை என்னவா இருக்கும்? ஆனா என்னன்னா ராதாரவி டீமுக்கு நாங்கள் பிரஸ் மீட்ல கேட்கும் போது நாங்க சேர்க்க மாட்டோம், சேர்த்தாலும் எங்களோட குழு முடிவு பண்றது தான் நாங்க சொல்லுவோம்னு இருக்காங்க. அதை பத்தி உங்களுக்கு கருத்து?
அதாவது நல்ல கேள்வி. சின்மயி அவர்கள் 250 ரூபாய் பணம் கட்டாதனால அடிப்படை உறுப்பினரிருந்து தூக்கிய திரு ராதாரவியும் அவர்கள் நிர்வாகிகளும் ஏன் இளைய தளபதி விஜயை தூக்க முடியல? தூக்கி இருக்கணும்ல. அப்ப அவங்களுக்கு ஒரு லா, இவங்களுக்கு ஒரு லாவா? அவங்க கட்டாத 250 ரூபாய்க்கு அவங்களை அடிப்படை உறுப்பினர்ந்து தூக்கிய மிஸ்டர் ராதாரவி ஏன் விஜய் 250 ரூபாய் கட்டல? ஏன் விஜயை தூக்கி பாரு மிஸ்டர் ராதாரவி அவர்களே, நீங்க விஜயை தூக்கி பாரு. ஏன்னா விஜயை நெருங்க கூட முடியாதுங்க. அவங்க போய் பார்க்க முடியுமா? அவர்களை வந்து இப்ப மறுபடியும் சின்மயி அவர்களை சேர்த்துக் கொள்வோம் என்று சொல்லுகிறார் என்று சொன்னால் இதுவும் ஒரு சுயநலமான ஒரு பேச்சு தான். ஏன்னா இந்த தேர்தல் ரொம்ப டஃபா ரொம்ப கடினமா இருக்கிறதுனால பத்திரிகையாளர் நீங்க கேட்ட கேள்விக்கு அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு? ஓகே, நாங்க இந்த தடவை வந்து கமிட்டியில பேசிட்டு சேர்த்துக் கொள்வோம் என்று சொன்னால் அங்கிருந்து ஒரு 50 ஓட்டு 100 ஓட்டு அனுதாப ஓட்டை வாங்குவதற்காக ராதாரவி களமாடிய சூட்சமம். இதுதான் அரசியல் தந்திரம். ஏன்னா அவர் ஒரு வக்கீல், வழக்கறிஞர். அதனால வந்து கேஸை எப்படி உடைக்கணும், எப்படி ஃப்ராடு பண்ணணும், எப்படி திருட்டுத்தனம் பண்ணணும்ன்ற அவருக்கு நல்லா தெரியும். ஏங்க இந்த நீதிபதி விஷயத்திலே பாருங்க, இதே இது நடிகவேல் எம் ஆர் ராதா என்ன சொன்னாரு? 50 வருஷமா பொய் சொல்லி ஒரு வழக்கறிஞர் வேலை பார்த்த ஒருத்தன் நீதிபதி ஆனா மட்டும் எப்படி உண்மையா சொல்லுவான்? அதே மாதிரிதான் இந்த சம்பவம் எனக்கு நடந்திருக்கு.
ஒரு நீதிபதி அவர்கள், ஓய்வு பெற்ற நீதிபதி எனக்கு நீதியை கொடுக்க மறுத்திருக்கிறார். இதிலிருந்து நான் மறுபடியும் தெள்ள தெளிவாக சொல்லுகிறேன், ராதாரவி அவர்கள் ஒரு கோழை. அவர் எம்.ஆர். ராதாவின் பிள்ளை என்று சொல்லுவதற்கு எந்த விதமான அருகதையும் இல்லை. ஏனெனில் எம்.ஆர். ராதா என்பவர் இடதுசாரி சிந்தனை கொண்டவர். எம்ஜிஆர் அவர்களவே அன்றைய காலத்தில் துப்பாக்கி எடுத்து சுட்டவர். அது எதுக்காக சுட்டாங்க என்னன்றது அது அரசியல் வரலாறு, அதை நான் இங்க பேச வரல. ஆனா அப்படிப்பட்ட ஒரு போர்க்குணம் கொண்ட நடிகர் எம்.ஆர். ராதாவினுடைய மகன் என்று சொல்லிக் கொள்கின்ற திரு ராதாரவி அவர்கள் என்னை தேர்தலில் நிற்கக்கூடாது என்று சொன்னார். அப்ப என்ன பயந்தானே? அப்ப சிங்கமணி இனி ராதாரவி அவர்கள் சொல்லக்கூடாது, சொல்லவே கூடாது. ஒரு சாதாரண சாமானியன் என்னை கண்டே பயப்படுற ஒரு ராதாரவி எப்படி இந்த வார்த்தையை பயன்படுத்தலாம்? நான் சிங்கம் அப்படின்னு சொல்லி எல்லாம் உருட்டு மிரட்டு சும்மா போய் கேள்வி யாரு கேட்டாலும் அவனை அடிப்படை உறுப்பிலிருந்து தூக்குறது, அவனை மிரட்டுறது, அவனுடைய வாழ்வாதாரத்தை பாதிக்க வர்றது, இதே தான் இந்த அணி. இந்த தேர்தலில் எப்படி நடிகர் சங்கத்திலிருந்து ராதாரவி தூக்கி வீசப்பட்டாரோ அதே மாதிரி இந்த டப்பிங் யூனியன் தேர்தலையும் ராதாரவி அவர்களும் அவர் அணியும் தூக்கி வீசப்படுவார்கள் என்று நான் எச்சரித்துக் கொள்கிறேன். ஏன்னா இங்க அதிகார பலம் இல்லை. டப்பிங் கலைஞர்கள் அனைவரும் அடிமைப்பட்டு கிடக்கிறார்கள். அவர்களுக்கு அதிகார பலம் தான் இல்லையே தவிர ஆயுதம் இருக்கிறது. ஆயுதம்ன்றது கத்தி கம்பு இல்ல, ஓட்டு இருக்கிறது, படிப்பு இருக்கிறது, அறிவு இருக்கிறது. எனவே அறிவார்ந்த என் டப்பிங் கலைஞர்கள் இந்த தேர்தலிலே நீங்க ஒரு நல்ல தலைவரை நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டியது உங்களுடைய தலையாய கடமை. ராதாரவி அவர்கள் தலைமையில் இருக்கும் பொழுதுதான் கட்டடம் மட்டும்தான் இடிக்கப்பட்டது. அவர் இல்லை என்று சொன்னால் வேறு ஒருவர் வந்தால் அல்லது மீண்டும் ராதாரவி வந்தால் இந்த யூனியனே இருக்காது. யூனியனுடைய உறுப்பினர்கள் அனைவரும் மாண்டு போக வேண்டும். கேட்க நாதியற்று அனாதைகளைத்தான் நாம் தவிப்போம். உங்களுக்கும் எதிரணியில் இருப்பவர்களுக்கும் அன்றைய காலகட்டத்திலும் குரல் கொடுப்பதற்கு சர்க்குணராஜாகிய குணா நான் தான் பதவியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உங்களுக்கு வருவேன். பத்திரிகையாளர்கள் அனைவருக்கும் என் அழைப்பினை ஏற்று வருகை தந்த உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். அறம் வெல்லும்.